அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, மாற்று மத சொந்தங்களே, இளைய மக்களே, அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றா கிருபையும் என்றென்றும் நிலவட்டுமாக. தேசிய தௌஹீத் பேரவை பல்லாவாரம் சார்பாக வட்டி ஒரு சமுதாய சுரண்டல் என்ற தலைப்பின் கீழ் ஆங்காங்கே மக்களுக்கு இதோடைய விபரீதத்தை, வில்லங்கத்தை மக்கள் மத்தியில் விவரித்து வருகிறோம். அதன் ஒரு பகுதியாக இப்பொழுது உங்கள் மத்தியில் வந்திருக்கிறோம். வட்டி என்ற சமுதாய சுரண்டலை, மனிதநேயமற்ற செயலை, இதை செய்து கொண்டிருக்கும் தீயவர்களை மனித சேவையாக செய்யக்கூடிய ஒரு செயலை அதை வியாபாரமாக ஆக்கி மக்கள் மத்தியில் இது ஒரு சரியான பாதைதான் என்று சித்தரித்து இதை ஒரு காரியம், நல்ல காரியம் போல் செய்து வருகிறார்கள். இதை செய்தால் நாம் பொருளாதாரத்தில் மேம்பட்டு விடுவோம் என்று மாய வலை மக்களுக்கு பின்னப்பட்டு இருக்கிறது. இதற்கு அரசாங்கமும் உறுதுணையாக இருக்கிறது. இதற்கு எந்த ஒரு கண்டன அறிக்கையும் இல்லை. காரணம் என்னவென்று கேட்டால், அவனும் இந்த வட்டி என்ற நிலைப்பாட்டில் தான் இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு நாடும் வீடும் கடும் வருவாயுடைய எக்கனாமிக் என்று சொல்லக்கூடிய நாசக்கார காரியத்தை செய்து கொண்டு இருக்கிறார்கள். வட்டியை இஸ்லாம் என்ற இந்த மார்க்கம் மனித இனத்துக்கு எந்த ஒரு சுரண்டல் இருந்தாலும் அதை அனுமதிக்காது. தயவு தாட்சணை இல்லாமல் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சத்தியத்தை எடுத்துரைத்து விடுவான். இந்த வட்டி என்ற இந்த தீய போக்கு மக்கள் மத்தியில் இது சாத்தியப்படுமா? வட்டி இல்லாத ஒரு நிலை உருவாகுமா? வட்டிதான் எங்களுக்கு லாபகரம் என்று ஒரு தப்பான பார்வை இருக்கிறது. அறிஞர்கள் மத்தியிலும் சாதாரண மக்கள் மத்தியிலும் வியாபாரமே மூலதனம் என்று வாழக்கூடிய அதிகமான மக்கள் மத்தியிலையும் இதை எப்படி பெருக்கிக் கொள்ளலாம் என்ற அந்த தீய எண்ணம், வருவாய் மட்டுமே மூலதனம், பணம் மட்டுமே மூலதனம், அதற்காக யாருடைய தாலியையும் அறுத்து விடுவோம் என்ற அளவுக்கு கீழ்த்தனமான ஒரு போக்கை கையாளுகிறார்கள். இதற்கு எந்த அரசும் என்ன செய்ய மாட்டார், கண்டனம் தெரிவிக்க மாட்டேங்கிறான். ஒரு மதுபானத்தை குடித்தால் அது அவனுக்கு தவறு என்று தெரிகிறது, புகைத்தால் தவறு என்று தெரிகிறது, விபச்சாரம் தவறு என்று தெரிகிறது. ஆனால் வட்டி அவனுக்கு வந்து எப்படி தெரிகிறது? வியாபாரம் என்று தெரிகிறது. வியாபாரம் என்பதை, வியாபாரம் நீ செய்யக்கூடிய பொருளை உற்பத்தி செய்து அதை விற்பனை செய்கிறியே, அதுதான் வியாபாரம். ஒரு பொருளுக்கு லாபம் வச்சு கொடுக்கிற, இது லாபம் இல்ல. அவனுடைய சந்தர்ப்பத்தையும் பலவீனத்தையும் பயன்படுத்தி கொண்டு அவனிடம் சில பொருள்களையும் வாங்கி கொண்டு வட்டிக்கு கொடுத்து மாசம் ஆனா அதுக்கு துட்டு வாங்கிக்கிட்டே இருக்கிற, அதுக்கு பேரு தான் வட்டி. இந்த வட்டியில இருந்து மீள்வது எப்படி என்று ஒரு கேள்விக்குறியாக கேட்கிறார்கள். வட்டியில இருந்து மீளணும் என்றால் அன்புக்குரிய சொந்தங்களே, சகோதர சகோதரிகளே, தெளிவான ஒரு செய்தியை காதில் போட்டுக் கொள்ளுங்கள். வட்டி என்றால் நீங்கள் பேராசையை உங்களிடமிருந்து விட்டு ஒழித்தால் மட்டும்தான் இந்த வட்டி வலையில் நீங்கள் விழமாட்டீர்கள். விரலுக்கேத்த வீக்கம், என்னிடம் என்ன இருக்கிறதோ அதை கொண்டு நான் கரணம் பாய்ந்து கொள்வேன், என்ன இருக்கிறதோ அதை வைத்து நான் பிறப்பு நடித்துக் கொள்வேன் என்ற எண்ணம் இல்லாதவரை உங்களிடம் இந்த வட்டிக்காரன் உங்களுடைய பலவீனத்தை பயன்படுத்தி கொண்டே இருப்பான். ஒரு ஃபேன்சி கடைக்கு போனா பயன்படுத்துவான், ஒரு பெரிய மாலுக்கு போனா பயன்படுத்துவான். கீழே இருந்து மேல வரைக்கும் நீங்க எந்த கவர்ச்சி பொருளுக்கும் எந்த தேவையான பொருள்களுக்கும் எந்த சாதனங்களுக்கு நீங்கள் போனாலும் சரி, அவன் அந்த வட்டியை மூலதனமாக கொண்டு உங்களை பயன்படுத்தி அதில் வட்டியை செலுத்தி உங்களிடம் வாங்குவான். அதற்கு நீங்கள் விலை போகக்கூடாது. என்னிடம் முழு பணம் இருந்தால் வாங்குவேன், இல்லை என்றால் இந்த அற்ப சாதனத்தை புறக்கணிப்பேன், இந்த பொருள் எனக்கு தேவையில்லை என்று உங்களிடம் ஒரு உறுதியான நிலைப்பாடு வராத வரைக்கும் இந்த வட்டி நம்மிடம் வந்து என்ன செய்வான், ஆசை வார்த்தை காட்டிக்கொண்டேதான் இருப்பான். இந்த வட்டி இல்லாமல் போவதற்காக உலகத்தில் இஸ்லாமிய நாடுகள், இஸ்லாமிய தலைவர்கள், அப்துல் ரஹீக் என்று சொல்லக்கூடிய அந்த பொதுச் செயலாளர், இந்த இஸ்லாம் பேங்க் என்று சொல்லக்கூடிய வைக்கக்கூடியவர் உலக நாட்டுக்கு ஒரு அறிக்கை கொடுக்கிறார். வட்டி இல்லாமல் நீங்கள் ஒரு சர்வீஸை செய்யுங்கள், அரசாங்க ஆதரவோட செய்யுங்கள், அதற்கு ஒரு கமிஷனை போடுங்கள் என்று சொன்னால் உலக வங்கியா இருக்கக்கூடிய மாஃபியா கேங் அயோக்கியர்கள் இந்த நல்ல காரியத்தை செய்வதற்கு தடைக்கல்லாக இருக்கிறார்கள். இதை செய்ய விட மாட்டிருக்கான். அதையும் மீறி சில நாடுகளில் ஒரு சில இடத்தில் தான் இந்த வட்டி இல்லாத பேங்க், அதாவது கடன் கொடுத்து உதவக்கூடிய இந்த செயல் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. அது இந்தியாவில் கேரளாவில் 2 இடத்தில் இருக்கிறது, கொச்சினில் இருக்கிறது, மலப்புரத்தில் இருக்கிறது, இல்லாமல் இல்லை. இது கிட்டத்தட்ட 10 வருஷமா இருக்குது. காங்கிரஸ் பீரியட்லயே இந்த கமிஷனை போட்டு 2 பேங்க் இயங்கி கொண்டு இருக்கிறது. மற்ற இடங்களுக்கு இந்த பொல்லாத அரசாங்கம் இன்று ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது, தீயவர்கள் கையில் மாட்டிக்கொண்டு முழிக்கிறது. அவன் கொடுக்கல.
கொடுத்திருந்தால் இப்படிப்பட்ட ஒரு சர்வீஸ் பேங்க் கிடைச்சிருக்கும். சர்வீஸ் பேங்கில் எந்த மாதிரி கொடுக்கப்படும் என்றால் கடன் உதவி செய்யப்படும். கடனை சும்மா கொடுக்க மாட்டான். சில சான்றுகளை வாங்குவான், வட்டி போட மாட்டான். வட்டி இல்லாமல் உங்க பொருளுக்கு என்ன மதிப்போ அதை கொடுக்குவான். கொடுக்கக்கூடியதுதான் இஸ்லாமிய பேங்கு. இஸ்லாமிய பேங்கில் உலக அரங்கில் ஏறக்குறைய 75 நாடுக்கு மேல் இருக்கிறது. இஸ்லாமிய நாடுகள் சவுதி அரேபியா போன்ற குவைத்து பல நாடுகளில் என்ன இருக்கிறது, இந்த பேங்க் இருக்கிறது. வட்டியே கிடையாது. இன்ன வரைக்கும் அவன் இந்த நாட்டுல வீழ்ச்சி அவன் அடையவே இல்லை. எவ்வளவோ 2008 ஷேர் மார்க்கெட் சரிந்த போதும் சரி, அந்த இஸ்லாமிய நாடுகளுக்கு எந்த பாதகமும் வரவில்லை. அவன் ஏழையும் கார் வாங்குறான், கோடீஸ்வரனும் கார் வாங்குறான். இங்க ஏழை ஏழையா ஆகிக்கிட்டு இருக்கிறான், ஒரு கார் வாங்க முடியாது. அவன் மோட்டார் சைக்கிள் வாங்குறதே கஷ்டம். அந்த அளவுக்கு சிக்கலான நிலையை ஏற்படுத்தி வைத்திருக்கிறீர்கள். எதுல போனாலும் வட்டி, வட்டி, அதிகமான வட்டி, வட்டிக்கு வட்டி. சுங்கஞ்சாவடின்னு ஒண்ணு வச்சிருக்கான் கட்டமைப்பு கொள்ளடிக்கிறதுக்கு. 20 வருஷமா கொள்ளடிச்சிட்டு இருக்கான். ரோட போட்டிருக்கான், போட்டு இன்ன வரைக்கும் அடிச்சுக்கிட்டு இருக்கான். கொள்ளைக்கு மேல கொள்ளை. ஏண்டா இன்ன வரைக்கும் நீங்க அந்த போட்ட ரோட்டுக்கு நீ வந்து கெட்டலையா? வட்டி வாங்கி ரோட போட்டிய, அதோடைய அசல் இன்னும் கட்டி முடிக்கலையா? மக்களை வாழ விட மாட்டியா? 20 டோல்கேட்டை தாண்டி வர வேண்டியது இருக்கு. அதற்கு அவன் அந்த பணத்தை கெட்டாமல் இருந்தால் வரக்கூடிய பொருள்களுடைய விலையெல்லாம் குறைந்துவிடும். வட்டியை அறிந்து கொள்ளுங்கள். மிகப்பெரிய ஒரு சமுதாய சுரண்டல், மிகப்பெரிய பல போர்வைகளில் நம்மிடம் நடமாடக்கூடிய தீய அரக்கன், பல முகங்களில் நம்மிடம் போர்வையை போத்திக் கொண்டு பல நாடகங்களை ஆடக்கூடிய பயங்கரமான மாஃபியா கேங் கில்லர்கள். அல்ல, வட்டி என்ற ஒரு போர்வையில் வரும்பொழுது எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். அவன் பல போர்வையில் வருவான். ஷேர் மார்க்கெட் என்று சொல்லுவான், வியாபாரம் என்று சொல்லுவான், உங்களுக்கு நாங்க வியாபாரத்தை போட்டு லாபத்தை தருகிறோம் என்று சொல்வான். அனைத்தும் வடிகட்டின பொய், கடங்கெடுத்த பொய். ஆகையினால் வட்டி என்ற இடத்தில் விழாதீர்கள். வட்டியில் கவனமாக இருங்கள். வட்டியிலிருந்து நீங்கள் தப்பித்தால் மட்டும்தான் உங்கள் வீட்டையும் நாட்டையும் பாதுகாக்க முடியும். இல்லை என்றால் தற்கொலை வரைக்கும் போறான். குடும்பமே என்ன செய்து தற்கொலையில் மீளுகிறான். சாதாரண ஒரு பணத்தை வாங்குகிறான், வட்டி கெட்டி கெட்டி கெட்ட முடியாமல் அவன் அதிலேயே மூழ்கி விடுகிறான். அந்த காட்சியை நாம் பார்க்கிறோம். ஏன் அரசாங்கம் ஒரு தடை போட்டு நிறுத்த வேண்டியதுதானே? அழகா நிறுத்திடலாமே. அரசாங்கம் ஒரு தடையை போட்டால் வட்டி கொடுக்கிறது நான் தடை செய்கிறேன் ஒரு சட்டத்தை போட்டா நின்னுருமே. ஏனென்றால் அவன் தான் வட்டி பூசாவா இருக்கிறான், வட்டியை அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கிறான். வட்டியை மூலதனமாக கொண்டுதான் அவன் வியாபாரமே நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால் அன்புக்குரிய சகோதரர்களை, இஸ்லாம் இதற்கு என்ன அக்கறை காட்டுகிறது மக்களுக்கு என்றால், இந்த மோசடியான எந்த ஒரு சான்றையும் இஸ்லாம் விட்டு வைக்காது. எந்த ஒன்றையும், சின்ன ஒன்றை கூட விட்டு வைக்காது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பகுதிக்கு போகிறார்கள். ஒரு நிலப்பருப்பு திங்கக்கூடிய கடலையை விற்கிறார்கள். அது உள்ள கையை விட்டு பார்க்கிறார்கள். கீழே வந்து நல்ல பொருளும் மேல கேடான பொருளையும் வச்சிருக்கார்கள். இதை பார்த்து விட்டு இந்த மாதிரி மோசடி செய்யறவன் முஸ்லீமே கிடையாது, அவன் முஸ்லீமாக இருக்கவே முடியாது என்று. இது சாதாரண ஒரு சின்ன விஷயம், ஒரு கடலை விற்கிறது, அதுவே இஸ்லாம் கடும் போக்கை கையாளக்கூடியது. இந்த மனித சுரண்டலை என்ன செய்யும்? மனித சுரண்டலுக்கு கடுமையான எச்சரிக்கையான வார்த்தையை போடுகிறது. இஸ்லாம் வந்து ஒருபொழுதும் மனித சுரண்டலை அங்கீகரிக்காது. அது கடும் போக்கை கொண்டு கண்டிக்கக்கூடிய செயலாக தான் இஸ்லாம் இருக்கும். அது அனைத்து மக்களுக்கும் வழியை காட்டும். இப்ப இந்த பொருளாதாரம் வட்டியை வாங்கக்கூடாது என்றால் இதில் அனைத்து மக்களும் இஸ்லாம் பேங்க் நிறுவினால் அதில் இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் அனைவரும் என்ன செஞ்சுக்கலாம்? சான்றை கொடுத்து நீங்க கடனாக வாங்கி கொள்ளலாம். கடனை வாங்கிக்கலாம், வட்டி கிடையாது. இப்ப 5 பவுனுக்கு நகையை வச்சீங்கன்னா அதுக்கு 2.5 லட்ச ரூபாய் வாங்கிக்கலாம், 2 லட்ச ரூபாய் வாங்கிக்கலாம், வட்டி போட மாட்டான். இப்படிதான் பல இடங்களில் இயங்கி கொண்டிருக்கிறது. அதனாலதான் கீழே உள்ள மக்கள் மேல வர்றான். இஸ்லாமிய பேங்க் இந்த சர்வீஸ் என்பது நுண்ணறிவு கடன் என்று பெயர் வச்சிருக்கார்கள். ISFM ஆங்கில வார்த்தையை போட்டு உலகம் எங்கும் இருக்கிறது. இந்தியாவில் அது வந்து விட்டால் இந்த அயோக்கிய பேங்க் வட்டிக்கடை வைத்து நடத்துறானே அதையெல்லாம் இழுத்து மூட வேண்டிய ஒரு செயல் வரும். இறைவனும் அருளும் பாக்கியமும் செழிக்கும். இந்த இருக்கிறாங்களே கொள்ளடிக்கிற பேங்கு, அனைத்து பேங்க் ஒவ்வொரு மெசேஜுக்கும் கொள்ளடிச்சுக்கிட்டு இருக்கிறானே, 1000 ரூபாய் கீழே போனா மொத்தத்தையும் கொள்ளடிச்சிட்டு போறானே. அந்த மாதிரி பேங்க் எல்லாம் டோட்டலா என்ன செய்யல, இழுத்து மூடிட்டு இஸ்லாமிய பேங்க் கொடி கட்டி பறக்கும். கீழே உள்ளவர்கள் எல்லாம் மேல வருவார்கள். அப்படிதான் கீழே உள்ளவங்க எல்லாம் முன்னேறுறாங்க. கீழே உள்ள அந்த மேலை நாடுகள், மலேசியா நாடுகள்லாம் இன்னைக்கு பல வியாபாரிகள் கொடி கட்டி பறக்கிறார்கள் என்றால் அவன் வந்து கஷ்டப்பட வேண்டாம். பேங்குக்கு போனா கேட்பான, இந்த மாதிரி பொருளை கொண்டு டாக்குமெண்ட்டை வச்சுட்டா கொடுத்துருவான். டாக்குமெண்ட்டை வைக்காம இருந்தாலும் யாருடைய சிபாரிசிலையும் கொடுப்பான், சும்மா கொடுக்க முடியாது, ஏமாத்திட்டு போயிருவான்ல. இந்த பேங்கை நீங்கள் வழிபடையணும். மக்களாகியவர்கள் அரசு அதிகாரிகளிடம் இந்த மாதிரி சிஸ்டத்தை சொல்லணும். ஏமாளியாக ஆக ஆக அரசாங்கம் நம்மளை ஏமாத்தத்தான் பார்ப்பான். அப்பாவியா இருக்கிறானே, பாவப்பட்டவனா இருக்கானேன்னு பார்க்க மாட்டான். அரசு இயந்திரங்கள் இது எப்படி அனுமதிக்கிறான்? ஏன்னா அரசாங்கத்துக்கு தெரியாதா எவ்வளவு மக்கள் பாவப்பட்ட நிலையில் இருக்கிறான், கீழ் நிலையில் இருக்கிறான், அரசாங்கத்துக்கு புள்ளி விவரம் தெரியாதா? ஏண்டா இதை நீ அழகான முறையில மக்களுக்கு தூக்கி விட்டுடலாமே. அவனிடம் நீ சும்மா கொடுக்கற. இன்னைக்கு வகையை ஒரு பொருளையை கொண்டு போனா பேங்க்ல குறைஞ்ச வட்டிங்கிற பேர்ல போடுறான், வட்டி தானே. ஏன்னா வட்டியை எங்களுக்கு வாங்கக்கூட மனித சுரண்டல் இருக்க கூடாது என்பது இஸ்லாத்தின் கட்டாய கடமை. அது உங்களுக்கு எடுத்துரைப்பது எங்களின் உரிமை. நாங்க அதை விட்டுட்டு போக முடியாது. ஏடா வட்டியை வந்து பேசுறானே, இவனா வந்து தர போறான்னு நினைக்காதீங்க. இந்த சித்தாந்தத்தை, இந்த செய்தியை சரியாக புரிந்தால் மிகப்பெரிய புரட்சியை செய்து விடலாம், மிகப்பெரிய பசுமை புரட்சி செய்து விடலாம். ஒவ்வொருத்தருக்கு உதவி செய்யணும் என்று நோக்கம் வந்தால் ஏழைகள் எல்லாம் முன்னேறி விடுவார்கள், கீழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மேல்தட்டுக்கு வந்து விடுவார்கள் என்ற அடிப்படையில் இந்த வட்டியை எப்படி சொல்லுது வட்டி?